முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று அச்சாயிறுக்காணி எனும் தச்சூர் தல பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலில் எக்காலும் மக்காத சூர்கொத்தறிந்த தச்சா, மயிர் சேவலாக்கி பிளந்த சித்தா, எக்காலத்திலும் அழியாத வரத்தை பெற்றதால் சூரன் சேவேறின மக்காத மாமரமாக முருகனுடன் போருக்கு வந்தான். அத்தகைய மாமரத்தை முருகவேள் வேலால் இரு கூறுகளாக பிளந்தார். அந்த மரத்துண்டுகளை கொண்டு ஒரு தச்சனை போல மயில் சேவல் என்னும் உருவங்களாக்கினார் என்று மிக அழகாக மரவேலை செய்பவர்களை கௌரவப்படுத்தி இருக்கிறார் குருநாதர். க என துவங்கும் தமிழ் எண் வரிசை எழுத்துக்களில் அ எனும் எழுத்து எட்டாவது எழுத்து. இது சிவத்தை குறிக்கும் என்பார்கள். அதை ஏழையாகி எனக்கு உபதேசித்த முக்திக்கு வித்தே என்று பாடுகிறார். எட்டாம் எழுத்து ஏழையேற்கு பகர்ந்த முக்தா. தச்சூர் ஸ்தல சிறப்பை பாடல் விளக்கத்தை தொடர்ந்து பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
அச்சாயிறுக்காணி காட்டி கடைந்த செப்பார் முலைக்கோடு நீட்டிச் சரங்களைப் போல் விழி கூர்மை நோக்கிக் குழைந்து உறவாடி. அச்சாயிறுக்காணி காட்டி கடைந்த செப்பார் முலைக்கோடு நீட்டிச் சரங்களைப் போல் விழி கூர்மை நோக்கிக் குழைந்து உறவாடி. தான் எனக்காசை கூட்டி தயங்க வைத்தாய் என பேசி மூக்கை சொறிந்து அக்கால் ஒரு காலம் ஏக்கற்றிருந்தீர் இலையாசை உறவாடி. அத்தான் எனக்காசை கூட்டி தயங்க வைத்தாய் என பேசி மூக்கை சொறிந்து அக்கால் ஒரு காலம் ஏக்கற்றிருந்தீர் இலையாசை ஆசை வைத்தாய் எடுப்பான பேச்சு பார்வுனக்கீடு பார்க்கில் கடம்பன் மட்டோ என பாரின் மூர்க்க தனங்கள் அதனாலே. ஆசை வைத்தாய் எடுப்பான பேச்சு கிடங்கள் ஒப்பார் உனக்கீடு பார்க்கில் கடம்பன் மட்டோ என பாரின் மூர்க்க தனங்கள் அதனாலே. என கூறி வீட்டில் கொணர்ந்து புற்பாயலிட்டு காலம் விட்டு கலந்து வைப்பார் தமக்காசையால் பித்தளைந்து திரிவேனோ. மைப்பாகென கூறி வீட்டில் உணர்ந்து புற்பாயலிற் காலம் வீட்டு கலந்து வைப்பார் தமக்காசையால் பித்தளைந்து திரிவேனோ. எச்சாய் பாடு மேற்பட்டிருந்த போதி கோட்டை கிழங்க போர்கள் ஈக்கில் பொருந்தி இளையாய. பாடு மேற்பட்டிருந்த போர்கள் தொடங்கி போர்கள் நீரில் பொருந்தி இளையாயே. எட்டாம் எட்டு ஏற்கு பகர்ந்த வலுப்பான போர் கொண்டொடுங்கி எக்காலும் மக்காத சூர்க்கோ தெரிந்த சினவேலா. எட்டாம் ஏக்கு பகர்ந்த அலுப்பான போர்க்குள் தொடங்கி எக்காலும் மக்காத சூர்க்கோ தெரிந்த சினவேலா. மயில் சேவலாகி விளந்த சித்தா புறப்பாவை தாக்குள் படிந்து எட்டாகிய பேடையாக்குள் புகுந்து மனமாகி தசாமயி சேவையாகி பிளந்த சித்தா புறப்பாவை உள்படிந்து தகாகிய பேடையாக்குள் புகுந்து மனமாகி பூர்வ மேற்கு தரங்கள் தெற்காகும் இவ்வாறு கீர்த்தி இதைந்த கச்சூர் படக்காது அகமர்ந்த பெருமாளே. தப்பாமணி பூர்வ மேற்கு தரங்கள் தெற்காகும் இவ்வாறு கீர்த்தி இசைந்த கச்சூர் வடக்காகும் பெருமாளே.
அச்சாய் இரு காணி காட்டி இரும்பு அச்சு போல வலிய பொருந்தியதாய் அழுத்தி அடிக்கப்பட்ட ஆணி போலவும் கடைந்து செப்பார் முலை கோடு நீட்டி பட்டறையிலே கடைந்தெடுக்கப்பட்ட செப்பு குடம் போன்ற கொங்கை மலையை எதிரே நீட்டி காட்டி சரங்களைப் போல் விழி கூர்மை நோக்கி குழைந்து உறவாடி அம்புகளைப் போன்ற கண்களால் நுண்மையாக நோக்கி மன நெகிழ்ச்சியுடன் சொந்தம் பாராட்டி அத்தான் என ஆசை கூட்டி தயங்க வைத்தாய் என பேசி அருமையான அத்தான் என கூப்பிட்டு என்னை வெகுநேரம் காக்க வைத்தீர்கள் என்று கொஞ்சி பேசி மூக்கைச் சொரிந்து அக்கால் ஒரு கால் மேற்கத்திருந்தீர். வந்தவரின் மூக்கை அல்லது தம்முடைய மூக்கை ஆசையாக தடவி, முன்பு ஒரு காலத்தில் என்னிடம் ஆசையுடன் இருந்தீரே, இலை ஆசை எடுப்பான பேச்சுக்கு இடங்கள் வைச்சா பார்க்கில், இப்பொழுது அந்த ஆசை போய்விட்டதோ? மற்ற பெண்கள் கேலி செய்து பேசும்படியாக செய்துவிட்டாய். யோசித்து பார்த்தால் ஒப்பார் உனக்கீடு பார்க்கில் கடம்பன் மட்டும் உனக்கு சமமான யார் இருக்கிறார்கள்? முருகன் கூட உனக்கு நிகராக மாட்டான் என்றெல்லாம் பேசிவிட்டு எனப்பாரின் மூர்க்கத்தனங்கள் அதனாலே இவ்வுலகிலே பிடிவாதத்தோடு வைப்பாகென கூறி வீட்டில் கொணர்ந்து கரிய வெள்ளப்பாகு போல இனிமையாக பேசி தமது இல்லத்தில் கூட்டிக் கொண்டு போய் புற்பாயிலில் காலம் வீற்று கலந்து வைப்பார். கோரைப்புல் பாயிலில் சரியான சமயத்திலே தன்மையிலே புணர்ச்சி கொடுப்பார். தமக்கு ஆசையால் பித்தளைந்து திரிவேனோ? அப்பேற்பட்டவர்கள் மேல் ஆசை முகத்தால் வைத்தியம் பிடித்து அலைவேனோ? எச்சாய் மறுப்பாடு மேற்பட்டிருந்த எல்லாம் அழிந்து போகும் பழைய காலத்திலும் எஞ்சி நிற்பவராய் மாயையின் கலக்கத்திற்கு அப்பாற்பட்டிருந்த பிச்சாசருக்கு ஓதி, பிச்சு ஆசருக்கு ஓதி குற்றப்பெயருள்ள சிவனாருக்கு உபதேசித்தவனே. சுந்தரரை ஆட்கொள்ளும் பொருட்டு அவரால் பித்தன் என்று வசைமொழியை ஏற்றுக்கொண்டவல்லவா? கோட்டை கிளங்க மிக்கா நினைப்போர்கள் வீக்கி பொருந்தி நிலையாயே. மருள் சூழ்ந்த கோட்டையில் சிறையிடுவது போல மரச்சிறையிலே அடைத்து நின்னை மிக தீவிரமாக தியானிப்பவர்களின் பக்தி எனும் கட்டிலே அகப்பட்டு நிற்பவன் நீதானே. பக்தி வலையில் படுவோன் காண்க என்பார். எட்டாம் எழுத்தை ஏழையர்க்கு பகர்ந்த முத்தா. தமிழில் எட்டை குறிக்கும் அ என்ற எழுத்தை இந்த ஏழையனுக்கு உபதேசித்த முக்திக்கு வித்தானவனே. அ எனும் எழுத்து சிவத்தை குறிக்கும். ஆறுமறியார் அகரம் அவன் என்று இணையார் திருவடி எட்டெழுத்தாகும் என்பது திருமந்திரம். எட்டக்கரம் நித்தம் பரவும் அன்பருக்கு சித்தி அளிக்கும் பரமர் என்பார் ஒரு திருப்புகழிலே. வலுப்பான போர்க்குள் தொடங்கி எக்காலும் மக்காத ஆக்ரோஷமான யுத்தத்தை ஆரம்பித்து எப்பொழுதும் மக்கி போகாத சூரபத்மனையும் நூற்றி எட்டு யுகம் வாழ்ந்த சூரன் மாமரமாய் வந்ததினால் மக்காதே என்கிறார். தச்சன் மரப்பதுமைகள் செய்யும் பொழுது முதலில் வஜ்ரம் பாய்ந்த மரத்தை தேர்ந்தெடுப்பான். அதே போல முருகப்ப ஆசாரி மயில் சேவல் செய்வதற்கு உறுதியான இந்த மாமரத்தை தேர்ந்தெடுத்தார் என்று நகைச்சுவைபட பாடுகிறார். சூர்கொத்தறிந்த செனவேலா, அவனது சுற்றத்தையே பிளந்து தள்ளின கோபம் கொண்ட வேலனே. தச்சா மயில் சேவலாகி பிளந்த சித்தா, தெய்வ தச்சனே, மரத்தினின்றும் மயிலும் சேவலும் வரும்படி அதை பிளந்த சித்தமூர்த்தியே. சாதாரண தச்சன் உருவங்களை மரத்திலிருந்து செதுக்கினால் உருவங்களுக்கு உயிர் வராது. முருகன் மாமரத்திலிருந்து எழுப்பிய மயிலும் சேவலும் உயிருடன் விளங்கி வருவதால் தச்சர்களுக்கு முருகன் சித்த தச்சன் ஆகிறார்.
குரப்பாவை தாட்குள் பணிந்து சத்தாகி அப்பேடையாட்கு புகுந்து மணமாகி வள்ளியின் திருவடிகளை வணங்கி தன் கண்களிலே இனிய கருணை பொங்க அப்பெண்ணை அடையும் பொருட்டு அவள் இருந்த திணைப்புனத்திலே நுழைந்து அவளை மணந்து தப்பாமல் இப்பூர்வ மேற்கு தரங்கள் தெற்காகும். தன் கீர்த்தி சிறிதும் மங்காமல் இந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு திசைகள் சூழ்ந்த இந்த பாரிலே கீர்த்திக்கு இசைந்த இந்த பூவுலகத்திலே பிரபலமான பெயருடன் திகழும் தச்சூர் வடக்காகும் மார்க்கத்தமர்ந்த பெருமாளே, தச்சூர் எனும் ஊரின் வடக்கே அமைந்துள்ள வழியிலே ஆண்டார்குப்பம் எனும் தலத்திலே விளங்கும் பெருமாளே, மோகத்தால் பைத்தியம் பிடித்து அலைவேனோ. முருகாசரணம். திருப்புகழ் பாடலை கேட்டோம். மகாகவி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியாரின் புதிய ஆத்திசூடி பாடல் வரி பதினெட்டு, கூடி தொழில் செய். பாரதியின் புதிய ஆத்திசூடி கூடிய தொழில் செய் என்பது ஒரு சிறந்த செய்யுளாகும். சாதாரணமாக அதை படிக்கும் பொழுது சேர்ந்து தொழில் செய்ய வேண்டும் என்று பொருள்படும். ஆனால் சற்று ஆழ்ந்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதனுடைய விரிவான தத்துவ பொருள் தெளிவாக கிடைக்கும். மனிதன் பொதுவாக சேர்ந்தே தொழில் செய்கிறான். மனிதன் தனியாக இருக்கிறான், வேலை செய்கிறான், படிக்கிறான், எழுதுகிறான் என்று கூறினாலும் மற்றவருடன் எவ்விதமான தொடர்புமின்றி தனிமைப்பட்டு இருப்பதில்லை, இருக்கவும் முடியாது. மனிதன் ஒரு சமுதாய பிராணி. மனித குலம் தோன்றிய காலம் தொட்டு கூட்டம் கூட்டமாகவே கூடி வாழ்ந்துள்ளான். காடுகளிலும் மலைகளிலும் மனிதன் காட்டுமிராண்டி நிலையிலே வாழ்ந்த காலத்திலிருந்து இன்று உலகம் முழுவதுமே மிகவும் நெருங்கிவிட்ட காலம் வரை மனித வாழ்க்கை கூட்டு வாழ்க்கையே ஆகும். கூட்டு வாழ்க்கை நடைபெற கூட்டாகவே மனிதன் வேலை செய்து வாழ்ந்திருக்கிறான், தொழில் செய்து வாழ்ந்திருக்கிறான். குடும்பம், குழுக்கள், இனக்குழுக்கள், இனக்கூட்டங்கள், ஊர், நாடு, நகரம், தேசிய இனம், தேசம், உலகம் என்றும் வகையிலே கூட்டு சமுதாயமாகவே மனித வாழ்க்கை அமைந்திருக்கிறது. சமுதாய உழைப்பு, சமுதாய உற்பத்தி, சமுதாய வாழ்க்கை இதுவே மனித குல அமைப்பாகும். இன்று மனித சமுதாய அமைப்பின் அடிப்படை அங்கக்கூறு குடும்பமாகும். தனி மனிதனுக்கும் சரி, குடும்பம் முதல் உலகம் வரையிலுமான மனித சமுதாய பொருள் ஒவ்வொன்றிற்கும் தனித்தனியாகவும் கூட்டாகவும் தனி நலன்களும் பொது நலன்களும் தனித்தன்மைகளும் பொதுத்தன்மைகளும் இருக்கின்றன. இவைகள் தங்கள் நலன்களில் இணைய வேண்டும், வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும், ஒற்றுமையில் தனித்தன்மையும் பொதுத்தன்மையும் காண வேண்டும். பாரதியும் காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்றும் முப்பது கோடி ஜனங்களின் சங்கம் முழுதுக்கும் பொது உடைமை என்றும் பாடுகிறார். எனவே மனிதன் ஒரு சமுதாய பிராணி என்னும் முறையிலே இயற்கை சக்தியுடன் மட்டுமல்லாமல் சமுதாய கூறுகளுடனும் இணைந்து இசைந்து வாழ்கிறான், வாழ வேண்டும். அதே போல மனித சமுதாயத்தின் ஒவ்வொரு பிரிவும் இதர பிரிவுடன் ஒன்றுபட்டும் முரண்பட்டும் இருந்தாலும் இணைந்தும் இசைந்தும் வாழ்கின்றன, வாழ வேண்டும். இல்லாவிட்டால் சேதங்கள் ஏற்படுகின்றன.
ஆதி மனிதன் தானும் தனது குழுவும் உயிர் வாழ்வதற்கு அவசியமான உணவுப் பொருட்களை சேகரிப்பதற்கும் விலங்குகள், பறவைகள் முதலியவற்றிலே இருந்து வரும் அபாயங்களிலிருந்து தங்களை காத்துக் கொள்வதற்கும் கூட்டாகச் சேர்ந்தே தங்கள் பணிகளை ஆற்றி வந்திருக்கிறார்கள். பின்னர் மனித குழுக்கள் கூட்டு முயற்சிகள் எடுத்தே உற்பத்தி கருவிகளை உண்டாக்கியும் அவைகளை பயன்படுத்தியும் தங்களுக்கு தேவையான பொருட்களை உண்டாக்கியும் கொண்டார்கள். நமது நாட்டில் குடும்ப அமைப்பே கூடி தொழில் செய்யும் உற்பத்தியை பயன்படுத்தும் அமைப்பாக இருந்து வருகிறது. மனிதன் கூட்டாகவே முயற்சி செய்து ஏராளமான நிலப்பரப்புகளை சாகுபடிக்கு கொண்டு வந்து விவசாய தொழிலை வளர்த்தான். விவசாயத்திற்கு அவசியமான பல நீர்ப்பாசன நிலைகளை உருவாக்கினான். பெரிய ஏரிகள், குளங்கள், கண்மாய்கள், கல்வாய்களை, கிணறுகளை கூட்டு முயற்சியால் வெட்டி சமுதாயத்துக்கு பயன்படுத்திக் கொண்டான். மனிதன் தனது கூட்டு முயற்சியால் வீடுகளை கட்டினான், ஊர்களையும் நகரங்களை உண்டாக்கினான், கோவில்களையும் கலைக்கூடங்களையும் நிர்மாணித்தான், சாலைகளை அமைத்தான், நீர்நிலைகளை நிர்மாணித்தான், கல்வி நிலையங்களை உண்டாக்கினான், பல தொழில்களை எண்ணற்ற பல தொழிற்கூடங்களையும் உண்டாக்கினான். மனிதன் தனக்கு தேவையான இயற்கை சக்திகளையும் அவைகள் மூலம் கிடைக்கும் ஆற்றலையும் கூட்டு முயற்சியால் பயன்படுத்தி கொண்டான். மனிதன் தனது கூட்டு முயற்சியால் நீராவி சக்தி, இயற்கை வாயு, எண்ணெய், எரிபொருள் சக்தி, வெப்ப சக்தி, மின்சார சக்தி, காற்று சக்தி என்று முதலியவைகளை பயன்படுத்தி கற்றுக்கொண்டான். இருப்பினும் மனிதன் உணர்வுபூர்வமாக கூடி தொழில் செய்வதில்லை என்று பல குறைகளும் பலவீனங்களும் ஏற்பட்டு பாதிப்புகள் வருகின்றன. நமது ஊர் மக்கள் கூடி தொழில் செய்து ஊர் முன்னேற வேண்டும். கூடி தொழில் செய்து நமது மாநிலத்தை முன்னேற்ற வேண்டும், நமது நாட்டை முன்னேற்ற வேண்டும். பல நாட்டு மக்களும் ஒத்துழைத்து கூடி தொழில் செய்து மனித குலத்தை முன்னேற்ற வேண்டும். நமது ஊரில் விவசாயம், தொழில் முதலியவைகளில் முன்னேற்றம் காண வேண்டும். நீர்நிலைகளை பராமரிக்க வேண்டும், மரங்களை நட வேண்டும். இவ்வாறாக ஊர் மக்களின் பாதுகாப்பிற்கும் வளர்ச்சிக்குமாக கூட்டு முயற்சி மூலம் கூடி தொழில் செய்து முன்னேற வேண்டும். ஊர் அளவிலிருந்து உலக அளவில் வரையிலும் கூடி தொழில் செய்ய வேண்டிய அவசியம், அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிகரித்துள்ளன, மேலும் அதிகரித்து வருகின்றன. நமது நாட்டின் வளர்ச்சிக்கும் மனிதகுல மேம்பாட்டிற்கும் இத்துறையில் பாரதியின் போதனை நம்மை மேலும் ஊக்குவிக்கட்டும், உலகுக்கு வழிகாட்டட்டும். பாரதியார் திருவடிகள் போற்றி போற்றி.